தந்த மோடியை ஆரத்தழுவி வரவேற்றார் தென்னாப்பிரிக்க பிரதமர் சிரில் ராமபோசா. விழுப்புரத்தில் ஒன்றிய திமுக செயலாளர் பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்திற்கு இ பி எஸ் கண்டனம். திமுக ஆட்சியில் திமுகவினரிடமிருந்தே பெண்களை காக்க வேண்டிய அவலநிலை இருப்பதாக விமர்சனம். திமுக ஆட்சியில் நான்கு புள்ளி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட கிடங்குகள் கட்டப்பட்டுள்ளன. நெல்லுக்கு அதிக விலை கொடுக்கப்படுவதால் நடப்பாண்டில் நெல் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விளக்கம். டெல்டா பகுதிகளில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் அனைத்தும் பாதுகாப்பான இடங்களில் சேமிப்பு. தேர்தல் நெருங்குவதால் நெல்லை வைத்து எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்வதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்தி மருத்துவர்கள் விவசாயிகள் மாநாடு நடத்துகிறார்கள். மத்திய பாஜக அரசு தமிழர் விரோத செயலில் ஈடுபடுவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விமர்சனம். தெற்கு அந்தமான் கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. புதுச்சேரி, காரைக்காலிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். கோவை, ஈரோடு மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள ஆய்வு. வருகிற இருபத்தைந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் நலத்திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து கள ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல். கோவை மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான விரிவான திட்ட அறிக்கையை மறுபரிசீலனை செய்ய கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தொடர்பாக பிரதமரை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவிப்பு. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைத்தது காங்கிரஸ். அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு அமைப்பு. உடன்பிறப்பை வா ஒன் டு ஒன் சந்திப்பில் நூறு தொகுதிகளை நிறைவு செய்த திமுக தலைவர் மு க ஸ்டாலின். அரசு சார்ந்த கோரிக்கைகள், கட்சி சார்ந்த கோரிக்கைகள் என பிரிக்கப்பட்டு தீர்வு காணப்படுவதாக தகவல்.
தவெக தலைவர் விஜய் நாளை முதல் காஞ்சிபுரத்தில் இருந்து மக்கள் சந்திப்பை தொடங்க உள்ளதாக தகவல். காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கியூஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச் சீட்டு அளிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதி. ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷுடன் முதலமைச்சர் ஆலோசனை. தமிழ்நாடு அரசு எந்த சூழ்நிலையிலும் ஆசிரியர்களை கைவிடாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. பொறுப்பு டிஜிபி என்பதை தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததே அதிமுக ஆட்சியில்தான் என எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி. தங்களுக்கு வேண்டிய ஒருவரை டிஜிபியாக நியமிக்க மத்திய அரசு முயல்கிறது, அது நிச்சயமாக தமிழ்நாட்டில் எடுபடாது எனவும் திட்டவட்டம்.
மூலம் அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று எண்ணிய எண்ணிய ஒன்றிய பாஜக அரசு அது டிஜிபி மூலம் நடந்து விடாதா என்று எண்ணினார்கள். அது இன்றைக்கு டிஜிபி மூலம் நடக்க முடியவில்லை. டிஜிபி மூலம் நடக்க முடியவில்லை. பொறுப்பு டிஜிபி நியமிக்கப்பட்டிருக்கிறார், ஏன் நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை என்று இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். அவர் ஒன்றை மறந்துவிட்டார். தமிழ்நாட்டுக்கு பொறுப்பு டிஜிபி என்பதை.